வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் மூலயமா ஒரு பூர்வீக சொத்து ஒரு நபருக்கு போய் சேருது. அந்த நபர் இறந்துட்டாருன்னா அந்த சொத்து யாருக்கு போய் சேரும், எப்படி சேரும்ன்றதை நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, நம்ம இன்றைக்கி வீடியோவுக்கு போயிடலாம். பூர்வீக சொத்து இல்லைன்னா ஒரு வாங்கின சொத்து, ஒரு தாத்தா பேரில் இல்லை அப்பா பேரில் இருந்து அவங்களுடைய பசங்க வந்து ஒரு பார்ட்டிஷன் பண்ணிக்கிறாங்க, இல்லை பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சொத்து வந்து என்ன மாதிரி சொத்து, அது தனிப்பட்ட சொத்தா, உரிமையான சொத், அதாவது அதாவது எல்லாருக்கும் கூட்டு சொத்தான்னு பார்க்கும்போது ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் பண்ணிட்டாங்கன்னாவே அது தனிப்பட்ட சொத்தாக தான் கரு கருத முடியும். அந்த தனிப்பட்ட சொத்து அவர் தனிப்பட்ட முறையில் அந்த சொத்துக்கான வருவாய்த்துறையில் பட்டா ஆவணங்களை, பட்டா அந்த மாதிரி ஆவணங்களை வந்து அவர் தனிப்பட்ட முறையில் வாங்கி கொள்ளலாம். அப்படி வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த பட்டாதாரர், அதாவது இல்லை அந்த பார்ட்டிஷன் பாகப்பிரிவினை செய்த பாகப்பிரிவினை மூலமாக கிடைச்ச சொத்து உரிமையாளர் இறந்துட்டாருன்னா அந்த சொத்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னு பார்த்தா அவங்க வாரிசுகளுக்கு போகுமா, இல்லை இப்போ பாகப்பிரிவினை பிரிச்சுக்கும் போது அதாவது கூட்டாக சேர்ந்து பிரிச்சுக்கிட்டாங்க, அந்த பிரித்த பிறகு அதில் ஒருத்தர் இறந்த பிறகு மறுபடியும் அந்த பாகம் பிரித்து அவங்களுக்கே போய் சேர்ந்துருமா, அந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தா ஒரு பாகப்பிரிவினை என்றது தனிப்பட்ட முறை சொத்தான பிறகு அவருடைய அந்த சொத்தினுடைய ஓனர் இருந்த பிறகு அவருடைய வாரிசுதாரர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அது பாகமாக போய் சேரும். ஏன்னா அது ஒரு பாகப்பிரிவினை பண்ணிட்ட பிறகு அவருடைய தனி சொத்தாக தான் கருதப்படும். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, இந்த சொத்து மறுபடியும் அவங்களுக்கே ஏதாவது பாகம் பிரித்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கே போய் சேர்ந்துருமா, இல்லை அவங்க குடும்பத்துக்கே போய் சேர்ந்துருமான்னு கேட்குறாரு. அந்த மாதிரி எதுவும் இல்லை. பாகம் அதாவது பாகப்பத்திரம் நடந்த பிறகு இல்லை வாய் வார்த்தையாக ஒரு தனி தனிப்பட்ட சொத்தை பிரிச்சுக்கிட்ட பிறகு அந்த பட்டா அவருடைய அனுபவத்தில் பேஸ் பண்ணி இல்லை இது பத்திரம் பிரித்த பாகப்பிரிவினை செய்த பிறகு அந்த பத்திரத்தை வச்சு அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு பட்டா வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் இறந்து போகும்போது அந்த சொத்தின் உரிமையாளருடைய வாரிசுதாரர்களுக்கு மட்டும்தான் செல்லும், மற்றபடி அது மறுபடியும் ரிட்டர்னில் போகாது. அதாவது ஏற்கனவே பாகப்பிரிவினை பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களுக்கே போய் சேர்ந்துருமான்னா கண்டிப்பாக போய் சேராது. அவருடைய வாரிசுதாரர்களாகிய அவங்க மனைவி, அவங்க பசங்க எத்தனை பேர் இருக்காங்களோ, அவங்க அம்மா எல்லாமே சேர்ந்து அவங்க யார் யார் லைவில் இருக்காங்க, யார் யார் உயிரோடு இருக்காங்களோ அந்த வாரிசுதாரர்கள் எல்லாருக்குமே போய் சேரும். அந்த ஆண் மகனுடைய வாரிசுதாரர் போது கண்டிப்பாக அவங்க அம்மா இருந்தாங்கன்னா அவங்க அம்மா அதில் வருவாங்க, அவங்களும் ஒரு வாரிசுதாரராக தான் சேர்க்க சேர்த்து கொள்ள முடியும்.
இந்த வாரிசுதாரர்களுக்கு உரிமை வந்த பிறகு இவங்க யாராவது தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு கொடுக்கணுமோ இல்லை ரெண்டு பேர் ஷேர் எடுத்துக்கணும்னு சொன்னால் மறுபடியும் அவங்க பாகப்பிரிவினை பண்ணிக்கணும். அப்போ தான் யாருக்கு உரிமைன்றதை சொல்ல முடியும். இல்லை நீங்கள் அதே பாகப்பிரிவினையை பேஸ் பண்ணி எல்லா லீகலார்ஸும் ஈக்குவல் ரைட்ஸ்னாலும் நீங்கள் பட்டா மாத் பட்டா மட்டும் மாற்றிட்டு எந்தெந்த பாகம் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியும். பாகப்பிரிவினை ஏன் போடுறேன்னு சொன்னால் அந்த பாகப்பிரிவினையில் தான் எந்த சொத்து எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு நான்கு மால் போடுவாங்க, பவுண்ட்ரி போடுவாங்க, எல்லைகள் போடுவாங்க. எல்லாமே ஒரே மீனிங் தான். ஒவ்வொரு இடத்துல ஒரு மீனிங்கில் சொல்கிறதால தான் நான் நான்கு மாலு, பவுண்ட்ரி, எல்லை அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். இதை வந்து இந்த ஜக்பந்தி இது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னு இந்த மாதிரி ஜக்பந்திஸ் நான்கு மால்ஸ் எல்லாம் போட்டால் தான் அந்த இடம் கரெக்டான அக்யூரேட்டாக துல்லியமாக எந்த இடத்துல இருக்குன்றதை மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் நம்ம பவுண்ட்ரிஸ் போடுவோம். அப்படி போட்டால் தான் யாருக்கு எந்த பாகம் எந்த இடத்துல போய் இருக்குன்றத ஒரு கரெக்டான பொசிஷனை லொக்கேஷனை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கு தான் எல்லைகள் கண்டிப்பாக பாகப்பிரிவினையில் இருக்கணும்ன்றது. அது நீள அகலம் அப்படி போடலாம், இல்லை லேவுடாக இருந்தால் நீள அகலம் போடுவாங்க, வீட்டு மனையாக இருந்தால் நீள அகலம் போடுவாங்க, இல்லை ஏக்கர் கணக்கில் இருந்தால் இத்தனை சென்ட்டுன்னு போடுவாங்க, இல்லை இத்தனை ஏக்கர்னு போடுவாங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால் சொத்து விவரத்தில் கண்டிப்பாக நான்கு எல்லைகள் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணுறது தான் ஒரு பாகப்பிரிவினையான கரெக்டாக பூர்த்தியாகிற பாகப்பிரிவினையாக இருக்கும். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு இந்த டவுட்டு கிளியர் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி டவுட்டு நிறைய பேருக்கு தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் கேட்டுட்டாரு, நிறைய பேர் கேட்காம இருக்காங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்னது தான், பாகப்பிரிவினை பண்ண பிறகு அந்த சொத்தின் உரிமையாளர் வந்து தனிப்பட்ட சொத்தாக தான் அது கருத முடியும். அதனால் அந்த சொத்து அவர் அவருக்கு இறந்த பிறகு அவருக்கு அடுத்தது யாருக்கு போய் சேரும்னா வாரிசுங்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு மறக்காமல் இதை யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஒவ்வொரு சொத்து விவரத்தை பற்றி தெரியாமல் இருக்காங்க. அதனால தான் நிறைய யூடியூப்பில் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் இது ரிலேட்டடாக தான் போடுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி இன்னொருத்தருக்கு மூவ் பண்ணுங்கள். அப்போ தான் அவன் அந்த டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் இருக்கிறதையும் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய், நன்றி.